Thanks to D J செம்ம சாங். அனைவருக்கும் இருபத்தி எட்டாவது ஆண்டு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஊரோட இளைஞர் நற்பணி மன்றம், sports club, Seliyanallur sports club, United Bhim Academy இணைந்து நடத்துகிற இருபத்தி எட்டாவது ஆண்டு பொங்கல் விழா மிக சிறப்பாக நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெண்டு நாளாக நம்ம பசங்களோட போட்டிகள், விளையாட்டுகள் அனைத்தும் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. இப்போ செம்ம எனர்ஜி, எல்லா பசங்களும் சூப்பராக. இன்னைக்கு மார்னிங் மாரத்தான்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அவ்வளோ எனர்ஜி பசங்களுக்குள்ள. முக்கியமாக கேர்ள்ஸுக்கும் சொல்கிறேன், ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறுத்தாமல் இங்கேருந்து ஆரம்பித்தவங்க அங்கே வரைக்கும் போயிட்டு ஓடி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாரத்தான் ஓடின எல்லாத்துக்குமே thanks, congratulations. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நம்ம ஊரோட sports கிளப், அதில் இப்போ sports பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி இருக்கும், நேரு யுவ கேந்திரா அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் வச்சு ஒரு காம்படிஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது போக சிலம்பம், இப்போ ஒரு சிஸ்டர் பரதநாட்டியம் ஆடினாங்க. பரதநாட்டியம் வந்து இப்போ இங்கே கிளாசிக்கல் டான்ஸிங் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அதனோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நமக்கு தெரியணும். இப்போ வந்து ஒரு ஒரு ஆர்கனைசேஷனில் நேஷ்னல் லெவல் காம்படிஷனோ ஸ்டேட் லெவல் காம்படிஷனோ ஒருத்தங்களுக்கு பரதநாட்டியம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக ப்ரைஸ் வின் பண்ணி நம்ம நேஷ்னல் லெவலில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். சில எல்லாருக்குமே எஜுகேஷன் வந்து ஒரு லெவலில் வரும் வராது அப்படின்னு சொல்ல முடியாது. சிலருக்கு இந்த மாதிரி டான்ஸு, sports எல்லாத்துலேயுமே ஒரு ஈடுபாடு இருக்கும். ஸோ இப்போ ஒரு ஆர்கனைசேஷனில் நான் இருக்கிறேன்னா நான் பார்க்குறேன், என்னோட ஆர்கனைசேஷன்லேருந்து பரதநாட்டியம் தெரிஞ்சவங்க டெல்லியில் போயிட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணி வின் பண்ணி அவங்க ஒரு சாதனை பண்ணுறாங்க. நம்ம ஊரில் இருந்தும் இதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கிளாசிக்கல் டான்ஸ் கற்றுக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஊரோட சார்பாக நான் கேட்டுக்கிறேன், எல்லாருக்குமே கேட்டுக்கிறேன். பேரண்ட்ஸ் வந்து இதை ஊக்குவிக்கணும். கண்டிப்பாக அவங்க வந்து இதை ஒரு ட்ரைனிங் அனுப்புகிறதோ, ஏன்னா இப்போ சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஈஸியாக கிடச்சிரும். நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ இதை நீங்கள் என்கரேஜ் பண்ணி கண்டிப்பாக இதை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறது என்னோட ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன்.
ஸ்போர்ட்ஸ்லையுமே இப்போது ரன்னிங், அடுத்து வந்து கபடி. கபடி நம்ம பசங்களோட கபடியை முக்கியமாக சொல்லியே ஆகணும். அவ்வளோ எனர்ஜி பசங்களுக்குள்ள. கண்டிப்பாக இதை வேஸ்ட் பண்ணிடவே கூடாது. நீங்கள் நேஷ்னல் லெவலில் கொண்டு போகணும் இதை நீங்கள், ஏன்னா அவ்வளோ சூப்பராக விளையாடுறாங்க. ரன்னிங் இப்போது ரன்னிங் அடுத்து அதில் என்ன சொல்லணும்னா, இப்போது நம்ம ஊரில் டெய்லி மார்னிங் வந்து இங்கே பாலத்து பக்கத்தில் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம அருண் தம்பி. அவ்வளோ சூப்பராக. அது வந்து சாதாரணமாக எடுத்துக்கூடாது. அவங்க கொடுக்கறது வந்து ஒரு ஸ்டேட் லெவல், நேஷ்னல் லெவலில் போகிற அளவுக்கு அந்த ட்ரைனிங் ப்ரொஃபஷ்னலாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க அங்கே. அது வந்து இங்கே எல்லா சின்ன பசங்களுமே நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் பேரண்ட்ஸ் வந்து இதை தெரிஞ்சு இன்னும் அவங்களோட குழந்தைகளெல்லாம் அனுப்பி ஒரு நேஷ்னல் லெவலில் வந்து நம்மளோட ஊர்ல இருந்தும் இன்னும் நிறைய பேர் இப்போ வந்து ஒரு ஒரு சிலர் மட்டும்தான் இந்த மாதிரி அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் லெவல் ஹாக்கி டீம்ல இருக்கிறாங்க. இதே மாதிரி எல்லாரும் அச்சீவ் பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. நம்ம ஊரோட சார்பாக நான் கேட்டுக்கிறேன். அடுத்ததா எம்ப்ளாய்மெண்ட் பற்றி ஒரு ரெண்டு இது வேலைவாய்ப்பு பற்றி. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஒரு நாலு பேர் சிங்கப்பூருக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு இப்போ யூஎஸ்ல ஒருத்தங்க இருக்கிறாங்க, யூரோப்ல ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நினைச்சதுனால இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல இருந்து எவ்வளோ பேர் வந்து ஒரு நல்ல ஜாப்ல இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேர். ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரே விஷயம்தான் இருக்கும். ஃபினான்சியலாக ஒருத்தங்க ஸ்டேபிளாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிடலாம். அது எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இதுவாக தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம ஊரில் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பு இப்போ ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் இப்போ வந்து ஃபினான்சியலாக ஸ்டேபிளாக உங்கள் முன்னாடி இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஸோ இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்போ அடுத்ததாக சொல்லணும்னா கவர்மெண்ட் எக்ஸாம் பற்றி ஒரு சில வார்த்தைகள். ஏன்னா எல்லாருக்கும் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து படிக்கணும்னு ஆசை வராது. சிலருக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் பற்றி இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சிலருக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சிலருக்கு இந்த மாதிரி டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு பாதையில் எப்படி போகணும்னு தெரிஞ்சிருந்தா ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணிடலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து ரீசெண்டாக பேங்க் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறவங்க டிஎன்பிஎஸ்சியில் ஆக்சுவலாக இந்த வருஷம் ஒரு சிலருக்கு thank பண்ணிக்கிறேன்.
சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி போஸ்ட், மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையில ஒரு தம்பி செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
கொஞ்சம் கைதட்டி என்கரேஜ் பண்ணலாம். நம்ம ஊர்ல இருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு அதுக்கு போயிருக்கிறாங்க. கொஞ்சம் கைதட்டி சப்போர்ட் பண்ணுங்க.
சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இந்த மாதிரி எஸ்எஸ்சிஜிடியில் லாஸ்ட் இயர் ஒரு சிஸ்டர்ஸ் கிளியர் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் ஒரு பிரதர் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குரூப் ஃபோர்லேயும் ஒருத்தங்க கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப கம்மியான பேர் தான். அதாவது ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கஷ்டப்பட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போலாம் அப்படி கிடையாது. ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுல ஈஸியாக கிளியர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி போகணும்னு தெரிஞ்சிருக்கு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஊர்லேருந்து படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்கிறீங்க பேங்க் எக்ஸாமுக்கு. ஏன்னா நான் பார்த்துருக்கேன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கிறத நான் சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் அவங்களுக்கு வந்து ரெண்டு எக்ஸாம் இருக்கும். அதில் ரெண்டாவது எக்ஸாம் வரைக்கும் போயிட்டு ஃபெயில் ஆயிடுவாங்க. இப்போ சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கோச்சிங் கிடைக்குது, ஒரு நல்ல ட்ரைனிங் இன்ஸ்டியூட் கிடைக்குது. அவங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. நமக்கு வந்து அது தெரியறது இல்லை. அது வந்து ஒரு நம்மளோட அறியாமை கிடையாது, நமக்கு வந்து அது கிடைக்காம இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே ஆன்லைனில் கிடைச்சிருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, மனம் தளர்ந்து போயிடுறாங்க நம்ம படிச்சுட்டு இருக்கிற பசங்க பொண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் மனம் தளரவே கூடாது. இந்த ஊரில் இருந்து ஒரு group four C I S F F C A food corporation of இந்தியாவில் செலக்ட் ஆக முடியும்னா உங்களாலையும் முடியும். நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்குள்ளே நீங்கள், ஏன்னா இன்னொரு ஆறு மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நீங்களும் நல்லா படித்து கிளியர் பண்ணணுங்கிறது என்னோட விருப்பம். ஸோ எல்லோரும் நல்லா படிப்பீங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் எந்த விதமான ஹெல்ப்பாக இருந்தாலும் நீங்கள் தான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்கணும். படிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து சிலர் வந்து எப்படி படிக்கணும், எங்கே போகணும் அப்படின்னு இன்னும் சிலர் வந்து கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காங்க. ஆனால் அவ்வளோ டேலண்ட் இருக்குது. ஸோ சீக்கிரமே கிளியர் பண்ணிடலாம். மனம் தளராமல் படிங்க. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் பண்ணுறோம். ஸோ அதான் எம்ப்ளாய்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. பட் ஆனால் எல்லா இளைஞர்களாலையும் அதை அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு ஒரு தடையாக இருக்கிறது ஒரு இந்த ஒரு உங்களோட ஒரு பிரதராக நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். போதைக்கு அடிமையாகவே கூடாது. நம்ம அதை சொல்லியே ஆகணும். எதுக்காக சொல்றேன்னா
நல்ல கருத்து.
எதுக்காக சொல்றேன்னா நம்ம ஊரோட இவ்வளோ இளைஞர்கள் வந்து இவ்வளோ முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோம்னாலே நம்ம ஊரோட வளர்ச்சியை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதுக்காக அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பிம் அகாடமி, யுனைடெட் பிம் அகாடமியில இருந்து ஏன்னா இப்போ ஒருத்தங்க படித்தா போதும், ஒரு சிப்காட்லேயோ ஒரு ஃபிஃப் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போனால் போதும்னு இருந்த நிலை மாறி இப்போ வந்து ஒரு ஒரு ஆசை, கண்டிப்பாக ஆசைப்படணும், நல்ல நிலைமைக்கு நம்ம போகணும்னு ஆசைப்படணும். யார் சொன்னால் நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு? நம்மளாலே முடியும், நம்ம ஆசைப்படணும். அதுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம ஊரோட யங்ஸ்டர்ஸ் நம்ம நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ இதை வந்து நான் கண்டிப்பாக சொல்லணும்னு விரும்புகிறேன். ஸோ போதைக்கு அடிமையாகாமல் கொ தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வரணும். பட் ஆனால் ஏன்னா ரீசெண்டாக நம்ம ஊரில் நடந்த சில இன்சிடென்ட்ஸ் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் இதை. ஏன்னா போதைக்கு அடிமையாகிறதுனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது நம்ம ஊரோட லேடிஸுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து குறைச்சிக்கிட்டு நான் ஒரு பிரதராக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இதை நீங்கள் குறைப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்மளும் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டு எல்லாராலையும் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு நல்ல நம்மளோட family யை பார்த்துக்க முடியும். ஸோ இதுதான் நான் உங்கள்கிட்ட சொ சொல்ல விரும்பினது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. So thank you.